இப்போ தற்சமே நல்ல வெயில். ம் இனி எப்போ மழை வருதுன்னு தெரியாது. பதிவில் வராமல் பார்த்து கொண்டிருக்கின்ற உறவுகளுக்கு நன்றி. என்னோட Colachel பகுதியை பாருங்கள். நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? பயங்கர வெயில்.
எங்கள் ஏரியாவில் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? அதிகமாக தென்னை மரங்கள் நிறைய நிற்கும். நம்ம போகக்கூடிய வழியிலையும் அப்படி தான். பொறுமையுடன் பார்த்து கொண்டே இருக்கின்ற என் அன்பு நேரலை நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் மதிய நேர வணக்கம். அப்படியா? இங்கே இல்லை, அதெல்லாம் கிடையாது ப்ரோ. சுரேஷ் ப்ரோ, அதெல்லாம் இங்கே கிடையாது. அந்த என்னுடைய சிறு வயது காலத்தில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அதெல்லாம் கிடையாது. சரிங்களா? அப்படியா? சந்தோஷம். எங்கள் ஏரியாவில் தென்னை மரம் தான் அதிகம். இதை விட அதிகமாக நிற்கக்கூடிய இடங்கள்லாம் நிறைய இருக்குது. இது கம்மி.